அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஜெபம் என்கிற பேரில் கிறிஸ்தவ இளைஞர்கள் சோம்பேறிகளாக ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முதலாவது, எந்த விதமான போதனைகள் கிறிஸ்தவ இளைஞர்களை எப்படி சோம்பேறிகளாக மாற்றுகிறது? இரண்டாவது, அது அவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துது. ரொம்ப முக்கியமாக அவர்கள் வாழ்க்கையில வெற்றியடைவதை தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காரணியாக இருக்குது. மூன்றாவது, அதை வந்து சரியாக புரிந்து கொள்வது எப்படி. இந்த மூணு விஷயத்தையும் நாம் வந்து இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதலாவது பிரச்சனை என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இன்றைக்கு இளைஞர்களுடைய மனதிலே, இளைஞர்கள் அப்படின்னு சொல்லல, பொதுவாகவே கிறிஸ்தவ பெருங்கூட்ட கிறிஸ்தவ மக்களுடைய மனதிலே ஒரு விஷயத்தை பெறுவதற்கு ஜெபம் என்கிறது ஒரு ஷார்ட்கட் என்கிறதாக மக்களுடைய மனதிலே பதிய வைக்கப்பட்டிருக்கு. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு எக்ஸாமில் வந்து நல்ல ஒரு மார்க் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல ஜெபம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆண்டவர் நல்ல மார்க்கை கொடுத்துருவாரு என்கிற இந்த ஜெபம் அப்படிங்கிறது உழைப்பிற்கு மாற்றான ஒரு ஷார்ட்கட்டாக சொல்லப்படுகிறது. நீங்கள் வந்து ஜெபிச்சிங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருவாரு. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை வந்து ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருவாரு. அதாவது அதற்கு தேவையான உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை இருக்கு இல்லையா, அது மறுக்கப்பட்டு அல்லது அந்த விஷயம் வந்து மழுங்கடிக்கப்பட்டு நீ ஜெபம் மட்டும் பண்ணா போதும், ஆண்டவர் வந்து உன்னோட ஜெபத்தை கேட்டு உன்னோட ஜெபத்திற்கு பதில் கொடுத்துருவார் அப்படிங்கிற ஒரு மிக மிக தவறான ஒரு போதனை இன்றைக்கு கிறிஸ்தவம் முழுக்க பரவி கிடக்குது. நமக்கு அது பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக தெரியுது, ஆனால் அதுக்கு உள்ள ஒளிஞ்சிருக்கிற மிகப்பெரிய ஒரு வஞ்சக ஆபத்தை இன்றைக்கு கிறிஸ்தவ இளைஞர்கள் விசேஷமாக உணராமல் இருக்கிறாங்க. அது அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. உதாரணத்துக்கு எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு வித்தியாசத்தை காட்டுவார், ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு வித்தியாசத்தை காட்டுவார் என்கிற ஒரு ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. அப்போ இரண்டு நபர்கள் எடுத்துக்கொள்ளலாம், ஓகேவா? ஒரு கிறிஸ்தவ இளைஞர், ஒரு கிறிஸ்தவர் அல்லாத ஒரு இளைஞர். உங்க இரண்டு பேருமே வந்து என்ன செய்யறாங்க, ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ கிறிஸ்தவர் அல்லாத இளைஞர் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு, அந்த குறிப்பிட்ட விஷயத்திலே வெற்றி பெறுவதற்கு அவர் என்ன செய்றாரு, ஒரு சில அதற்கான பயிற்சிகளையும் பிராக்டிஸும் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறார். ஆனால் கிறிஸ்தவ இளைஞர் எப்படி நம்ப வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா, நீ இவன் கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீ வந்து சும்மா ஏதோ ஒரு சில விஷயங்கள் அப்படி செஞ்சுட்டு அப்படி பட்டும் படாமல் செஞ்சால் போதும், ஆனால் நீ கிறிஸ்தவனாக இருப்பதினாலேயே நீ ஜெபம் பண்ண அப்படின்னா கடவுள் உனக்கு என்ன செஞ்சிருவாரு, அந்த வெற்றியை தந்து விடுவார்.
அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க ஒரு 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 படிப்பாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு செயல்பாடாக இருக்கட்டும், அதிலே இருக்கக்கூடிய உழைப்பு அப்படிங்கிற அந்த விஷயம் முழுவதுமாக அது அவசியமற்றது என்று கிறிஸ்தவ இளைஞர்களுடைய மனதில் அது பதிக்கப்பட்டு, நீ ஜெபி, நீ ஜெபி, அழுது ஜெபி, போராடி ஜெபி, அது ஃபாஸ்டிங் இருந்து ஜெபி, ரொம்ப நேரம் ஜெபி, ஜெபம் பண்ணா ஆண்டவர் உனக்கு தந்துடுவாரு. அப்போ நீங்க வந்து இது மிக மிக தவறான ஒரு அடிப்படை சிந்தனை. உங்களுக்குள்ள என்ன பிரதர் நம்ம ஜெபம் பண்ணி தானே ஆண்டவர்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கலாம் உங்களுக்கு சந்தேகம். நான் அதை தான் உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். யோசித்து பாருங்க, ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு இளைஞன், பத்தாவது படிக்கிற ஒரு இளைஞன் அல்லது பன்னிரெண்டாவது படிக்கிற ஒரு இளைஞன், கல்லூரி படிக்கிற ஒரு இளைஞன், அவன் வந்து அந்த எக்ஸாம் எழுதுறதுக்காக அவன் ப்ரிப்பேர் ஆகணும். ஆனால் அவன் என்ன செய்யலை, சரியாக ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை. ஸ்கூலுக்கு போகிறான், வாத்தியார் ஒழுக்கா பா பாடம் நடத்துறதை கவனிக்கிறது இல்லை, கொடுக்குற ஹோம்ஒர்க்கை பண்ணுறதில்ல, வீட்டில் உட்காந்து அதுக்காக நேரம் செலவு பண்ணி சரியாக படிக்கிறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. ஆனால் இன்னொரு பையன் உண்மையாகவே கஷ்டப்பட்டு படித்து அவன் என்ன செய்கிறான், ஒழுங்காக இது பண்ணுறான். ஒரு கடவுளை அறியாத பையன் கஷ்டப்படுறான், படிக்கிறான், அவன் வந்து முயற்சி பண்ணுறான், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறான். இவன் அரையும் குறையாம ஏன்னா எனக்கு கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு மமதையில் இருக்கிறான். எக்ஸாம் வருது. அப்போது இந்த நபர், கடவுளை நம்பக்கூடிய நபர், அவன் இருந்து நமக்கு எக்ஸாம் வருதுப்பா, நம்ம ஆண்டவர் இடத்துல ஜெபம் பண்ணணும். அப்போ ஆண்டவர் இடத்துல ஜெபம் பண்ணால் ஆண்டவரே நல்லா எக்ஸாம் எழுத வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து மூணு நாள் ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணுறான். ஆண்டவரே நான் இந்த எக்ஸாமில் சிறப்பாக எழுதணும் ஆண்டவரே, எனக்கு இந்த எக்ஸாமில் நிறைய மார்க்கு கிடைக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஜெபம் பண்ணிட்டு போய் அந்த எக்ஸாம் எழுதுனான் அப்படின்னா அந்த எக்ஸாமில் ஆண்டவர் அவனுக்கு நிறைய மார்க்கு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி இந்த ப்ரிப்பரேஷன் எல்லாம் முழுவதுமாக புறந்தள்ளி அவன் ஜெபம் பண்ணால் மட்டும் போதும், அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் பதிலை கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இன்றைக்கு கிறிஸ்தவ இளைஞர்கள் மத்தியிலே ஒரு விஷ ஒரு விஷ சிந்தனை இன்றைக்கு பரப்பப்பட்டிருக்கிறது. அதனால கிறிஸ்தவ இளைஞர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நாம ஒரு குறிப்பிட்ட விஷயத்திலே வெற்றி அடைவதற்காக நாம கொடுக்க வேண்டிய அந்த உழைப்பு, ஒரு குறிப்பிட்ட விஷயத்திலே வெற்றி அடைவதற்காக நாம கொடுக்கக்கூடிய அந்த எஃபர்ட், அது எதுவுமே கொடுக்காம கடவுள் வந்து எனக்கு நான் ஒரு வேலையுமே செய்யாம சும்மா கஷ்டப்படாம சோம்பேறியா இருந்துக்கிட்டு நான் ஜெபம் மட்டும் கரெக்டாக பண்ணிட்டேன்னா ஆண்டவர் எனக்கு அந்த வெற்றியை கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லி பல இளைஞர்கள் நம்புவதனால அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க சரியாக உழைப்பதில்லை. ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எதுங்க உழைப்பு? படிப்பு தான் உழைப்பு. அவன் சரியாக உழைக்கிறது இல்லை, அவன் அடிப்படையிலே உழைப்பு அவசியம் இல்லை அப்படிங்கிற சிந்தனைக்குள்ளே போயிடுறான். ஏன்னா கடவுள் இருக்கிறாரு, ஜெபம் எனக்கு ஷார்ட்கட் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்துடுறான். அந்த சிந்தனை அவனுக்குள்ளாக ஊன்றி போய் இருக்குது. அதனால் அவன் படிக்கும்போதும் சரியாக உழைப்பதில்லை, அடுத்த வேலைக்கு போகும்போது அவன் சரியாக உழைப்பதில்லை, எதையுமே சரியாக பண்ணாமல் நான் ஜெபம் மட்டும் பண்ணி ஆண்டவர் எனக்கு எல்லாத்தையுமே ஈஸியாக தந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இது அவங்களுடைய வாழ்க்கையிலே சரியான முடிவுகளை எடுக்க விடாமல் அவர்களை தடுத்து அவங்களுடைய வாழ்க்கையிலே பொருளாதார ரீதியாக சரியாக வெற்றியை அடைய விடாமல் அவங்கள பிடிச்சு வச்சு அவங்க வந்து வாழ்க்கையிலே பல இளைஞர்கள் பல இளைஞர்கள் வாழ்க்கையிலே தோல்வி அடைவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குதுங்க. நான் பார்க்குறேன், கண்ணால் பார்க்குறேன். பல இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அவங்க வேலைக்கு சரியாக படித்து முடிக்க வேண்டிய விஷயத்தை சரியாக படித்து முடிக்கலை, சரியாக வேலைக்கு வர வேண்டிய நேரத்தில் அவங்களுக்கு சரியாக அவங்க வேலைக்கு வரலை, சம்பாத்தியம் பண்ண வேண்டிய நேரத்தில் அவங்களுக்கு சம்பாத்தியம் இல்லை, அதனால கல்யாணம் நடக்க வேண்டிய நேரத்தில் அவங்களுக்கு திருமணம் நடக்கலை, ரொம்ப லேட்டாக த எல்லாமும் தப்பி தவறி எதுவுமா நடக்குது திருமணம். அப்படிப்பட்ட திருமணங்கள்ல அவங்க ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க குடும்பத்தை நடத்துவதற்கு தேவையான பொருளாதார ஆதாரம் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட இளைஞர்கள் எப்படி இருக்கிற ரொம்ப பக்திமான்களாக இருக்கிறாங்க. ஜெபம் பண்ணால் ஆண்டவர் தருவார் பிரதர், நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன் பிரதர். சரி சரிப்பா, நீ ஜெபம் பண்ணியிருக்கிற, பட் ஆனால் அந்த வெற்றியை பெறுவதற்கான எஃபர்ட்டை நீ போட்டிருக்கியா? ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான், நான் ஜெபம் பண்ணால் போதும் ஆண்டவர் தந்துருவாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் இவ்வண்ணமாக செயல்படுவது இல்லை. ஓகேவா? உண்மையாகவே உண்மையாகவே உங்களுடைய நம்பிக்கை கடவுள் மேல் இருக்குமானால் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லா விஷயத்திலையும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அப்படி நட அந்த பாதையிலே தான் ஆண்டவர் வெற்றியை கொடுக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தன்னுடைய ஊழியத்தை பண்ணார். யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து இவங்க ஜெபத்தை கொடுத்து கொடுக்குற ஹைப்பெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பைபிளை வாசித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் புரியும். இவங்க ப்ரேயர் பண்ண அளவுக்கு இயேசு கிறிஸ்து கூட ப்ரேயர் பண்ணலாங்க. இயேசு கிறிஸ்து ஜெபித்தார். பார்த்தீங்கன்னா அவர் அதிகாலையிலே போய் அவர் என்ன செய்றார் அப்படின்னா ஜெபிக்கிறார். மாலை நேரங்களிலே ஆண்டவர் வந்து என்ன செய்றாருன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே தனியாக ஆண்டவரோட தனிமையாக நேரம் செலவு பண்ணுறார். ஆனால் இந்த இடைப்பட்ட நேரத்தில் இயேசு கிறிஸ்து உழைக்கிறாருங்க. முப்பது வருடத்தில் தன்னுடைய ஊழியத்தை அவர் ஆரம்பிக்கிறார். மூன்றரை வருடங்கள் அவருடைய ஊழியம். இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி மூன்றரை வருடங்கள். அந்த மூன்றரை வருடங்கள் அவர் மிக கடுமையாக உழைக்கிறாருங்க. அங்கங்க எல்லா கிராமங்களுக்கும் நடந்து போறாரு. அவர் வந்து அங்க கப்பல்ல இதுல போட்ல போறாரு. எல்லா இடங்களுக்கும் போய் அவர் பேசுறாரு. அந்த அவருடைய அவருடைய டைம் வந்து அவருடைய அந்த மூன்றரை வருட ஊழியம் it was packed, ஆக்சுவலா கம்ப்ளீட்லி பேக்ட். அவர் சொல்றாரு, நரிகளுக்கு கூட தங்குறதுக்கு ஒரு குழி இருக்குங்க, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. அவ்வளவு பிஸியா இருந்தாருங்க அவரு. ஏன்? ஏன்னா அவ்வளோ ஒர்க் அவருக்கு இருக்குது, அவ்வளோ ஒர்க் அவர் பண்றாரு. சும்மா உட்காந்துக்கிட்டு அவர் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கல. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு வேலையும் செய்யாம ஆண்டவர் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கல. இந்த மனுஷகுமாரனே சும்மா ஜெபம் பண்ணிக்கிட்டே எல்லாத்தையும் அவர் சாதிக்கல. அவரே வந்து ஃபீல்டில் இறங்கி அவர் செயல்படுறார். அப்போ இதுதான் மெத்தட். உண்மையாகவே கடவுள் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற ஒரு நபர் செயல்பட வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். அப்பதான் அந்த பாதையில தான் ஆண்டவர் வெற்றியை கொடுப்பார். இப்போ நமக்கு வரக்கூடிய கேள்வி இமீடியட்டா என்ன அப்படின்னா, என்ன பிரதர் அப்போ நானே கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் நான் தான் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறேன், நான் தான் எல்லாமே முயற்சி பண்ணுறேன், நான் தான் எஃபர்ட் எடுக்கிறேன், நான் தான் படிக்கிறேன், நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னா இதில் அப்போ கடவுளுக்கு எங்கே இடம் இருக்குது? அடுத்த கேள்வி அது. ஓகேவா? ஏன்னா இது வந்து இன்றைக்கு கிறிஸ்தவ மக்கள் மத்தியில், இளைஞர் மத்தியில் அவங்கள ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய ஒரு கேள்வி இது.
எல்லாத்தையும் அப்போ நான் தான் பிரதர் செஞ்சுருக்கேன், அப்போ கடவுள் என்ன தான் செஞ்சார், ஒன்றுமே செய்யலை அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். It's very wrong. ஒரு சின்ன ஒரு இல்லஸ்ட்ரேஷன் மூலமாக உங்களுக்கு இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு நபர், ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், ஓகேவா? ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஒரு ஹண்ட்ரட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ஸ்பிரிண்ட் ரேஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அவர் ஜெயிப்பதற்காக அவர் வந்து அவர் ஆசைப்படுறார், ஓகேவா? அப்போது அவருடைய அவருடைய விருப்பம் என்ன? நான் வந்து ஒலிம்பிக்கில் போய் நான் இந்த ஹண்ட்ரட் அந்த ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸில் நான் வந்து கோல்டு வாங்கணும். இதுதான் அவருடைய அப்ஜெக்டிவ். இவர் ஒரு கடவுளை விசுவாசிக்கக்கூடிய நபர். அப்போ இவர் வந்து ஜெபம் பண்ணுறார் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே நான் இந்த மாதிரி எனக்கு கோல்டு மெடல் பண்ணணும்னு சொல்லி ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுறார். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு இடத்துல போய் ஒரு கோல்டு மெடல் வாங்கணும் அப்படின்னா நான் சும்மா ஜெபம் பண்ணிட்டு போயிட்டு நான் அங்கே போய் ஃபீல்டில் நிற்க முடியாது, அந்த இடத்துக்கே நான் போக முடியாது, எனக்கு திறமை இல்லைனா. அப்போ அவர் அதுக்கு என்ன செய்யணும்? அவர் வந்து அந்த நூறு மீட்டர் டேஷ் அதில் வந்து ஜெயிக்கிறதுக்கு அவர் பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணணும், கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நேரடியாக அவர் ஒலிம்பிக்கு போக முடியாது. முதலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூல் லெவலில் அவர் ஜெயிக்கணும், ஒரு சோன் லெவலில் ஜெயிக்கணும், ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஜெயிக்கணும், அடுத்துல ஒரு ஸ்டேட் லெவலில் அவர் ஜெயிக்கணும், ஒரு நேஷ்னல் லெவலில் அவர் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் அவர் ஒலிம்பிக்கு போகிறதுக்கு வந்து என்ன செய்வார், அவர் அனுமதியே கிடைக்கும் அவருக்கு. அப்போ இந்த இடத்துக்கெல்லாம் அவர் வரணும் அப்படின்னா he have to practice very hard. ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் உழைச்சி போராடி வந்து என்ன செய்யணும், அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ அப்படி ப்ராக்டிஸ் பண்ணி தான் அவர் என்ன செய்ய முடியும், இந்த ஒலிம்பிக்கில் போய் அவர் வந்து ஜெயிக்க முடியும். அப்போ இந்த மாதிரி ஒருத்தர் ப்ராக்டிஸ் பண்ணி ஒலிம்பிக்கில் போய் ஒருத்தர் கோல்டு மெடல் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்மளுக்குள்ள வரக்கூடிய கேள்வி, அப்போ அவர்கிட்ட என்ன தான் கடவுள் செய்கிறாரு, எல்லாமே அவர் தானங்க செஞ்சிருக்காரு, அப்போ அதுக்கு கடவுளுக்கு என்ன மகிமை இருக்குதுன்னு நம்ம நினை நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். ஆக்சுவலாக இந்த ஹோல் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹோல் ப்ராசஸ்லேயும் நம்மளை நடத்துகிறவர் ஆண்டவர் தான். அவன் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறான்ல, அவனுக்குள்ள அந்த ப்ராக்டிஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு ஆசை, அதை கொடுக்கறது யாருன்னு சொல்லி நினைக்கிறீங்க? கடவுள் தான் கொடுக்குறாரு இல்லையா? சோம்பேறி மாதிரி படுத்து கிடக்காம அந்த தீர்க்கமான ஒரு ஆசை, அவனை தூங்க விடாம நான் ப்ராக்டிஸ் பண்ணும் நான் ப்ராக்டிஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த வலி, உடல் வலியை தாங்கி கொண்டு அவன் அதை ப்ராக்டிஸ் பண்றான் பாருங்க. அந்த ஸ்ட்ரென்த்தை யார் கொடுக்குறான்னு நினைக்கிறீங்க? கடவுள் கொடுக்குறார். அந்த ஆசையை கடவுள் கொடுக்குறார். அவனுடைய ப்ராசஸில் ஆண்டவர் ஒரு நல்ல கோச்சை ஆண்டவர் கட்டளையிடுறார். ஏன்னா ஒரு மனுஷன் சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு நல்ல கோச் முக்கியம். அப்போ அந்த கோச் ஆண்டவர் கொடுக்குறார் ஒரு நுணுக்கமான நுண் திறன்கள். ஏன்னா ஒரு டாப் லெவலில் போக போக ஒரு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து அட்வான்ஸ் பண்ண எடுக்க முடிஞ்சுது அப்படின்னா that's a great advantage. அப்போ ஒரு இதுக்கு முந்தின முறையை விட அடுத்த முறை ஒரு ரெண்டு செகண்ட் எக்ஸ்ட்ரா நான் ஃபாஸ்ட்டாக போகிறேன், ஒரு மூணு செகண்ட் எக்ஸ்ட்ரா ஃபாஸ்ட்டாக போகிறேன், அந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு பல நுண் திறன்கள் தேவைப்படும். அந்த நுண் திறனை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கோச் ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுறார். அந்த கோச்சு கிடைக்கிறார். அப்புறம் அவர் கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, ஓகேவா? எல்லாத்துலேயும் அவர் ஜெ ஜெயிக்கிறாரு. ஒலிம்பிக்கில் போகிறாரு. ஒலிம்பிக்கில் போய் ஃபஸ்ட்டு இடத்துக்கு வராருங்க, கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறார். இப்போ கோல்டு மெடலில் அவர் போய் நிற்கிற இடத்துல அதே மாதிரி இன்னொரு நபர், கடவுளை நம்பாத ஒரு நபரும் இன்னொரு ஸ்போர்ட்ஸில் கோல்டு மெடல் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோமே. இவருக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம்? இந்த கடவுளை நம்பக்கூடிய ஒரு நபர் இந்த ஹோல் ப்ராசஸில் ஆண்டவர் என் கூட இருந்தார் அப்படிங்கிறத விசுவாசிக்கிறார். அந்த குளோரியை அவர் ஆண்டவருக்கு கொடுக்குறார். இதுதான் டிஃப்ரென்ஸ். யோசித்து பாருங்க. இந்த இந்த ஒரு ஆசையே வந்து எனக்கு எனக்கு வந்து மெடல் வாங்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான அந்த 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 விருப்பம் எனக்கு இல்லை. கோல்டு மெடல் கிடைக்காது, ஒரு நல்ல கோச்சு கிடைக்கல, அவ்வளோதான். ஏதோ ஒரு இடத்துல அந்த ஜேர்னி கட் ஆயிரும். ஓகேவா? அதே மாதிரி நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது எத்தனையோ ஆபத்துகள், ஓகேவா? ஏதோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நபருக்கு ஒரு ஆக்சிடென்ட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவருடைய கரியரே போயிடும். அப்போ கோல்டு ஒரு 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 ஸ்போர்ட்ஸில் போய் அவர் பெர்ஃபார்ம் பண்ண போகிறாரு, சம் சிக்னஸ், ஏதோ ஒரு சிக்னஸ் வந்துருச்சு, அவ்வளோதான், அடுத்த நாள் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது, அவுட்டு. ஓடிட்டு இருக்கிறாரு ஃபீல்டில், ஒலிம்பிக்கில் ஓடிட்டு இருக்கிறாரு, திடீர்னு கால் தட்டி கீழே விழுந்துட்டாரு, ஓ முடிஞ்சு போச்சு, அத்தனை வருஷம் ப்ராக்டிஸும் அவுட்டு. அப்போ அதெல்லாம் விடாம அப்படியே கடைசி வரைக்கும் போய் ஜெயிச்சிடுறாரு பாருங்க. இது எல்லாத்துலேயுமே ஆண்டோட ப்ரொடெக்ஷன் இருக்குதுங்க, எல்லாத்துலேயும் ஆண்டோட ப்ரொடெக்ஷன் இருக்குது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இப்படி தான் ஒருத்தன் வந்து கோல்டு மெடல் வாங்க முடியுமே தவிர இந்த ப்ராக்டிஸ் எதுவுமே படாமல் கஷ்டப்படாமல் ஜெபம் மட்டும் பண்ணிட்டு ஒருத்தன் போய் ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்க முடியாது. அப்போ ஒரு நபரை ஆண்டவர் ஜெயிக்க வைக்க ஆசைப்படுறார் அப்படின்னா அந்த நபரை ஆண்டவர் உழைக்க வைப்பார். நல்ல இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் உங்களுடைய மனசில் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஒரு நபரை ஒரு குறிப்பிட்ட விஷயத்திலே ஆண்டவர் ஜெயிக்க வைக்க ஆசைப்பட்டார் என்றால் ஆண்டவர் உங்களை உழைக்க வைப்பார். அப்போ இந்த உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஓகேவா? இந்த உழைப்பு இல்லாமல் உங்களால் என்ன செய்ய முடியாது அப்படின்னா அந்த ஜெயத்துக்குள்ளே வரவே முடியாது. ஆனால் இன்றைக்கு என்ன கற்றுக் கொடுக்கப்படுது அப்படின்னா, நீங்கள் உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் வந்து சும்மா ஜெபம் பண்ணால் போதும், நீங்கள் ஜெபம் பண்ணாலே ஆண்டவர் உங்களுக்கு எல்லா வெற்றியும் கொடுத்துறார் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ இளைஞர்களை சோம்பேறிகளாக ஆக்கி கொண்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவ இளைஞர்கள் சோம்பேறிகளாக ஆக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. உழைப்பில் அவங்களுக்கு உழைக்க விருப்பம் இல்லைங்க, சோம்பேறியா ஒன்றுமே இல்லைங்க, அதை ஆண்டவர் பார்த்துக்கிடுவாருங்க, எல்லாமே வந்து நம்ம ஜெபம் பண்ணால் போதும் ஆண்டவர் பார்த்துக்கிடுவாரு. எப்படிங்க ஆண்டவர் பார்ப்பாரு? ஆ? நீங்கள் உழைக்கணும். உழைப்பு அப்படிங்கிறது ஆண்டவர் மனுக்குலமாகிய நமக்கு கொடுத்திருக்கிற கடமை. நீங்க பாவம் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே உழைப்பு இருந்தது. ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் ஆதாம் ஏவாளையும் படைத்து வைத்திருந்தாரு. அந்த ஏதேன் தோட்டத்தில் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் இருந்துச்சு, அத்தனையும் இருந்துச்சு. அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் ஆண்டவர் சும்மா கொடுத்திருந்தார். கஷ்டப்பட்டு அவங்க ஒண்ணுமே உழைச்சி தான் சம்பாதிச்சு உழைச்சி தான் சாப்பிடணும் அப்படிங்கிற நிலையே அங்கே கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே இருந்தது. ஆனாலும் ஆண்டவர் அவங்கள்ட்ட என்ன சொன்னார் தெரியுமா? நீங்க இந்த தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் செய்யணும்.
உழைப்பு. ஆண்டவர் அவங்களை தோட்டத்தை கொடுத்துட்டு சும்மா இருக்க சொல்லலை. இந்த தோ அந்த தோட்டத்தை நீங்க வாசித்து பாருங்க, அவர் தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். அப்ப அந்த தோட்டத்தை பண்படுத்துறது அப்படின்னா என்ன? அது உழைப்பு. அப்போ ஆண்டவர் எப்பொழுதுமே மனிதனை உழைக்க தான் வைத்திருக்கிறார். உழைப்பு இல்லாம வெற்றி கிடையாது. ஓகேவா? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஜெபம் முக்கியம். நான் ஜெபத்தை வந்து நான் இந்த இடத்துல வந்து நான் ஜெபத்தை நான் மறுதளிக்கலை, நான் ஜெபிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஆனா நீங்க உழைக்க வேண்டிய நேரத்திலும் ஜெபித்து கொண்டிருந்தால், அதுக்கான ஒரு நேரம் வச்சு ஜெபம் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு இந்த குறிப்பிட்ட விஷயத்துல வெற்றி பெறுவதற்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் தருவார். ஆனா நீங்க உழைக்க வேண்டிய நேரத்திலும் ஜெபித்து கொண்டே இருந்து கொண்டுட்டு ஆண்டவர் எனக்கு வெற்றியை தரணும்னு சொல்லி போனீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியை தரமாட்டார். உங்களால் வெற்றி அடைய முடியாது. நீங்க தோல்விதான் அடைவீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நான் ஜெபித்து கொண்டு தானே இருக்கிறேன், ஆண்டவரே உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறேனே ஆண்டவரே, ஆனா எனக்கு கிடைக்க மாட்டேங்குதே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி புலம்பிக் கொண்டே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தோல்வி அடைவீர்கள், வெற்றி அடைய மாட்டீங்க. அதனால தயவு செய்து இந்த ஜெபத்தை தப்பா புரிஞ்சுக்கிடாதீங்க. இன்றைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவ இளைஞர்கள் சோம்பேறிகளாக ஆகி கிடக்காங்க. உழைப்பினுடைய கடவுள் என்னை உழைக்க வைக்கிறார், கடவுள் என்னை நான் உழைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். உடம்பு வலிக்க கறி வலிக்க உழைக்கிறவங்க தாங்க சக்சஸ். வெளிப்படையாக சொல்லிட்டு போறேன். ஜெபம் பண்ணிட்டு உழைக்காத இருக்கிறவனுக்கு ஒன்றும் கிடைக்காது. உண்மையாகவே உங்களுக்கு கடவுள் மேல விசுவாசம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கடவுளுக்கு கீழ்ப்படிந்து உழைப்பீங்க. ஏன்னா நீங்கள் உழைக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய ஆசையும் விருப்பமும். ஆனா அந்த அவருடைய அந்த விருப்பத்தை நிறைவேற்றாம அந்த அவருக்கு நீங்கள் கீழ்ப்படியாம கடவுள் உங்களுக்கு வெற்றியை மட்டும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி எதிர்பார்க்கலாம்? மிக மிக தவறான புரிதல், மிக மிக தவறான புரிதல். இதுதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜெப மாஃபியா, இந்த பிரேயர் அப்படிங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாய உலகத்தை கட்டமைத்து ஜெபம் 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 அப்படிங்கிற பேர்ல இந்த மாதிரியான ஒரு ஏமாத்து வேலை வந்து பண்ணப்பட்டு கொண்டு இருக்குது. Be aware, be aware. தயவு செய்து இதுல இருக்கக்கூடிய அந்த அவங்க ஜெபம் அப்படிங்கிற பேர்ல மக்களை ஏமாற்றக்கூடிய இந்த நுணுக்கமான ஏமாற்று வித்தை உங்களுக்கு புரியட்டும். உங்களுடைய வாழ்க்கையில உழைங்க, ஆண்டவர் இடத்துல ஜெபித்து எந்த காரியத்தை ஆண்டவரை கே ஆண்டவரத்துல கேட்குறீங்களோ அந்த காரியத்திற்கு அதை அதை உழைத்து பெறுவதற்கான என்னென்ன ஏதுக்களை ஆண்டவர் கொடுப்பார் அப்படிங்கிறத பாருங்க. ஆண்டவர் அந்த பாதையில தான் உங்களை வெற்றிக்கு நேராக நடத்துவார். அதனால இந்த வீடியோல நான் தெளிவா சொல்லியிருக்கிற அந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இன்றைக்கு கிறிஸ்தவ மேடை பேச்சாளர்கள் வெறுமனே ஜெபம் ஜெபம் அப்படிங்கிற பேர்ல உங்களை ஒரு சோம்பேறியாக மாற்றி வச்சிருப்பாங்க அப்படின்னா தயவு செய்து அந்த மாய அந்த மாய உலகத்திலிருந்து வெளியே வந்து பிராக்டிக்கலாக அந்த உலகத்தை பார்க்க ஆரம்பிங்க. அப்போதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவீங்க. இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய தோல்வி அடைந்து கடவுளுக்கு கடவுளுடைய பேரை அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு நபராகத்தான் நீங்க மாறுவீங்க. அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு நபரை நீங்க வாழ்க்கையில ஒரு நாளும் மாற மாட்டீங்க. அதனால இது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு. வெளிப்படையுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you. God bless you.